ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் பிரச்சாரமன்றம் என்ன பிரச்சார திமுக நாங்கள் மாநில வளர்ச்சிக்கான சாதனைகளை நிகழ்த்தி காட்டி சரித்திரம் படைத்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கருவில் இருக்கும் குழந்தைகள் நலன் முதல் முதியவர்கள் நலன் வரை சிந்தித்து அதற்கான திட்டங்களை வாக்குறுதி அளித்துள்ளது கடந்த ஐந்தாண்டுகளில் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை சாதித்த சாதனைகளை எடுத்து கூறி நாங்கள் ஆதரவு

இல்ல சாதனையை நிகழ்த்தி காட்டி அரசு சொல்றேன் தேர்தல் நேரத்துல அது வந்து பேசுவாங்க அந்த நேரத்துல தான் பேசுவாங்க நாங்க எது செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படி சொல்லிருந்தா பரவாயில்ல சாதனை நிகழ்த்தி காட்டி அரசு சொல்லலாம் நல்ல வாக்குறுதி எழுதி நாங்க ஏமாந்த மாதிரி நீங்களும் ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லலாம் இது வந்து ஒருத்தர் பிராமிஸ் பண்ணாரு நாளைக்கு அவரை ஃபுல்ஃபில் பண்ண நாங்க ஏமாந்து சாதனைகளை செய்த அரசு சர்ச்சிஃபை கொண்டார் டாக்டர் ராமராஜ் அது எனக்கு தெரியல அது வந்து அது இப்ப இப்ப திரும்பி பார்த்தா அது வந்து தவறா இருக்கலாம்